Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் 3 கிலோ chicken biryani சீரக சம்பா வச்சு தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் சூப்பரான ஒரு பிரியாணி பண்ண போகிறோம். நம்ம நிறைய ப்ராசஸ் வந்து நிறைய சொல்லி கொடுத்துட்டு நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக சீக்கிரமாக சொல்லி கொடுக்குற மாதிரி ஒரு biryani recipe தான். நம்ம வீட்டில் பிரியாணி மசாலா பவுடர் அரைச்சி அந்த மசாலா பவுடர் வச்சு தான் இன்றைக்கி இந்த பிரியாணியும் பண்ண போகிறோம். வாங்க அந்த பிரியாணி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 500 ml எண்ணெய் ஊற்றிடலாம். 10 போல் கிராம்பு, 10 பட்டை, 10 ஏலக்காய், 3 அளவுக்கு பிரிஞ்சி இலை, 1 கிலோ பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு 10 போல் பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிடலாம். அதில் ஒரு 15 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு அரைக்கட்ட அளவுக்கு புதினா மல்லித்தழையும் சேர்த்து அடுத்தது நம்ம வீட்டில் அரைச்ச பிரியாணி மசாலா 3 ஸ்பூன், 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை கிலோ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். அது கூடவே 3 கிலோ சிக்கன், தேவையான உப்பு, அரை லிட்டர் தயிர், 2 லெமனை புளிஞ்சு சேர்த்து நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுறலாம். அரை மணி நேரமாக ஊற வச்ச சீரக சம்பா அரிசி அதையும் தண்ணியை வடித்து சேர்த்துட்டு இந்த கிண்ணத்துல 3 கிண்ணம் அரிசி அளந்து எடுத்து அதில் 3 கிண்ணம் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ உப்பெல்லாம் சரி பார்த்து உப்பு சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம் வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தோம்னா இது போல் நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்திருக்கும். இப்போ தம் போட்டுடலாம். 15 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். 15 நிமிஷம் அப்புறமா எடுத்து பார்த்தா அருமையான கமகமன் மணத்தோட சூப்பரான ஒரு பிரியாணி ரெடி இருக்கும். ஜம்முன்னு சாப்பிட்லாம்.